ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம கொடம்புளியும் கொள்ளும் வச்சு ரசப்பொடி ஒன்று தயார் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பொடி. எல்லாத்துக்கும் ரசம் சாப்பிட்றதுனால ரொம்ப பிடிக்கும். அதுவே நம்ம ஜீரண சக்தி மேம்படுத்தும்னு சாப்பிடுவோம். இது வந்து கொடம்புளி ரசம் எடுத்துக்கிறது இன்னும் உடம்புக்கு நல்லது. தேவையில்லாத கொழுப்புகளை நீக்கி நமக்கு தேவையான நல்ல ஜீரண சக்தி மேம்படுத்தும். இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு தேவையில்லாத கொழுப்பு நீக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய இந்த கொழுப்பு, அதாவது ந நரம்புகளில் அடைப்பெல்லாம் இருக்கும், கொழுப்பு அடைப்புன்னு சொல்லுவாங்க. ரத்தத்தில் அந்த அடைப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கன்னு சொல்லுவாங்க, கொழுப்பு அடைச்சிருச்சுன்னு. அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்தெல்லாம் ஈஸியாக நம்ம வெளியில் வரலாம். தேவையில்லாமல் தொப்பை இருந்துச்சுனாலும் இதுவும் குறையும். கொள்ளும் கொள்ளுமே ஏற்கனவே நமக்கு தெரியும், கொள்ளு நல்லா வெயிட் லாஸுக்கு உதவியாக இருக்கும். இதுவும் தேவையில்லாத கொழுப்பு நீக்கிறது. இந்த ரெண்டு பொருளும் ஒரே மாதிரி குணம் கொண்ட பொருள். அதனால் இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ரசப்பொடி செய்ய போகிறோம். இந்த ரசப்பொடிக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். நம்ம குடம்புளி வந்து ஐம்பது கிராம் எடுத்துருக்குறோம். இது பார்க்குறக்கு நம்ம ஊர் புளி மாதிரி இருக்காது. இது ஒரு பழத்துலேருந்து அந்த தோல் உரித்து வர்றது. விதையை நீக்கிட்டு இந்த மேல் தோல் மட்டும்தான் வரும். இது இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் பண்ணி தான் வரும். இது கருப்பு கலரில் ஒரு நம்ம விறகு அடுப்புலாம் செஞ்சோம்னா அந்த விறகுல வாசம் வரும்ல, அந்த மாதிரி தான் வரும் இந்த இந்த புளியில். இது வந்து ஐம்பது கிராம் எடுத்துருக்குறோம் குடம்புளி. இதுக்கு வந்து கொள்ளு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு இதுவுமே ஐம்பது கிராம் இருக்கும் கொள்ளும். மல்லி வந்து கொத்தமல்லி இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை நாலு கொத்து உருவி வச்சுருக்குறோம். கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துருக்குறோம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்குறோம். ஆறு வரமிளகாய் எடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம மிளகும் சேர்க்குறோம், அதனால் ஆறு மட்டும் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக தேவைங்கிறவங்க நம்ம குறைவாகவே எடுத்துக்கலாம். காரம் அதிகம் வேணுங்கிறவங்க நம்ம மிளகாய் வந்து தாளிப்பில் சேர்த்துக்கலாம். அதனால தான் கம்மியாக எடுத்துருக்கிறேன். இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகும் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்குறோம். ஜீரகம் எப்பயும் ரசத்துக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். வாங்க இந்த பொருளையெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இளம் வறுப்பாக வறுத்தா போதும், ரொம்ப கருகி போகிற அளவுக்கு வறுக்க வேண்டியதில்லை. வாங்க இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம குடம்புளி ரசத்துக்கு முதல்ல கொள்ளு வறுத்துக்கலாம்.
இந்த ரசம் வந்து நமக்கு சளி பிடிக்கிறதும் தவிர்க்கும். சளி இருக்கிற நேரத்துலையும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். மற்றபடி ஜீரண சக்திக்கும் நல்லது, தேவையில்லாத கொழுப்பும் குறையும், நமக்கு வெயிட் லாஸும் ஆகும். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளை கருக விடக்கூடாது, நம்ம நல்லா சிவப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளோட வாசம் நல்லா வரும். அது மாதிரி வறுத்து எடுத்தோம்னா சரியாக இருக்கும். பாருங்க, கொள்ளு நிறமாக இருக்குது. இந்த மாதிரி வறுக்கணும். கொள்ளில் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், கொள்ளு பார்க்குறக்கு நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நமக்கு வறுபட்டுருச்சுன்னு தெரியும். அடுத்தது நம்ம குடம்புளியை வறுத்துக்கலாம். குடம்புளி வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். இந்த குடம்புளி சேர்த்தோம்னா நம்ம ரசத்தில் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. தாளிப்பு மட்டும் போட்டோம்னா போதும். தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு தக்காளி வேணுன்னா சேர்த்துக்கலாம். தாளிப்பு போட்டால் போதும். ஏன்னா புளி இதுலேயே சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு கம்மியாக தெரியும் அந்த புளி. ஆனால் ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு லிட்டர் ரசத்துக்கு இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு போட்டோம்னா போதும். அந்தளவுக்கு இதில் புளிப்பு இருக்கும். அந்த தோலில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கம்மியாக தான் தெரியுது. ஆனால் இந்த எடுத்த பொருளுக்கு எல்லாத்துக்குமே இந்த புளியே கரெக்டான அளவாக இருக்கும். அந்த அளவுக்கு புளிப்பு வரும். இந்த பழத்தோட தோல் ஊற ஊற அதுலேருந்து அந்த புளிப்பு தன்மை வந்துகிட்டே இருக்கும். நமக்கு குடம்புளியும் வறுபட்டுருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் பிளேட்டுக்கு. அடுத்தது நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, சும்மா வறுத்தோம்னா போதும்.
வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குடம்புளியில் வந்து இருக்கக்கூடிய அமிலம் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஜீரண சக்தி மேம்படுத்தும், தேவையில்லாத கொழுப்பு சுரக்கிறது நமக்கு தடுக்கும். கொழுப்பு இருந்தாலே எக்ஸ்ட்ரா இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சிரும். அந்த மாதிரியான தன்மை கொண்டது. இதில் வந்து ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் இருக்குது, ஹெச்சிஏன்னு சொல்லக்கூடிய அமிலம் இருக்குது. இதுவே நம்ம ஊர் புளியில் வந்து டார்டாரிக் அமிலம் இருக்குது. அந்த டார்டாரிக் அமிலம் வந்து நமக்கு அதிகமான அமிலத்தன்மை சுரந்து நம்மளோட குடல் அரிப்புத்தன்மையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இந்த அமிலம் வந்து குடம்புளியில் இருக்கிற அமிலம் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான அமிலம். அதனால தான் இப்போல்லாம் அதிகமாக நாட்டு மருந்து கடைகளில் இந்த குடம்புளியும் இருக்குது, குடம்புளியில் ரசப்பொடியும் கிடைக்குது. அந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய இந்த குடம்புளி வந்து நாட்டு மருந்துகளில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. மல்லி வறுபட்டுருச்சு, நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த புளியில் தான் டார்டாரிக் அமிலம் இருக்குது. இதை நம்ம நார்மலாக நம்ம கரைச்சி குழம்புகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து ஹைட்ரா சிட்ரிக் அமிலம் இருக்குது. குடம்புளியில் ஹைட்ரா சிட்ரிக் அமிலம். இப்போ நம்ம துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த பருப்பு இந்த மாதிரி பொருள் எல்லாமே நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம். அதனால் டஸ்ட்டு ஏதாவது ஒரு கெமிக்கல் பொருள் கூட இதில் எதுக்கோ அவங்க வந்து பொருளை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால் நம்ம ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்துக்கோங்க. ஆனால் இது ரொம்ப நேரம் ஊற விட்டெல்லாம் கழுவக்கூடாது. தண்ணி ஊற்றுனதே உடனே ஒரே டைம் அலசிட்டு காய வச்சோம்னா உடனே காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வறுத்து நம்ம ரசப்பொடி நமக்கு என்ன வேணுமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். பருப்பை வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கடல பருப்பு எடுத்து வச்சுருக்குறோம், அதை போட்டு வறுத்துக்கலாம்.
நம்ம கொள்ளு அதிகமாக எடுத்துருக்குறோம், அதனால தான் நம்ம இந்த பருப்பெல்லாம் கம்மியாக எடுத்துருக்குறோம். இது ரசப்பொடி, வெறும் ரசப்பொடி செய்கிறதா இருந்தால் இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுப்பாங்க. துவரம் பருப்பு, கடலப்பருப்பு. நம்ம கொள்ளு போடுறதுனால இந்த பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கோம். இப்போ வறுபட்டுருச்சு, நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வெந்தயமும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அந்த சூடாக இருந்தாவே அதுலேயே வ வறுபட்டுரும். அவ்வளோதான். மிளகு ஜீரகம் வெந்தயம் இதெல்லாம் வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எல்லா பொருளுமே நல்லா ஆறின பின்னாடி தான் நம்ம அரைச்சோன்னா நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம ரசம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஆறட்டுன்னு நம்ம அரைச்சிக்கலாம். எல்லா பொருளும் நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குடம்புளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். அதேமாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல இதை மட்டும் அரைச்சிக்கலாம். நம்ம வந்து மிளகு ஜீரகம் கடைசியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா அது பெருங்காயத்தூளும் அதில் சேர்த்துருக்குறோம். அதனால் இது நல்லா அரைச்சி வாட்டி கடைசியாக நம்ம சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். குடம்புளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அரைப்படாது, அதனால் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் அரைச்சாகணும். இதே புல்லட் மிக்சியெல்லாம் வச்சுருந்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் அரைச்சிடலாம். இப்போ நம்மளோட ஜீரகம், மிளகு, பெருங்காயம், வெந்தயம் எல்லாம் சேர்த்தது நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளோட ரசப்பொடி நம்ம அரைச்சிட்டோம். குடம்புளி வந்து ஓரளவுக்கு அங்கங்கே கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கிடக்கும். ஏன்னா அது ரொம்ப நைஸாக அரைக்க முடியல. இதே பெரிய மிஷினாக இருந்தால் அரைக்கிறதுக்கு இதாக இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு தான் அரைப்படுது. நம்ம வந்து இதில் ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இல்லை மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து இதனோட தன்மை மாறாமல் இருக்கிறதுக்காக தான் சேர்த்துறோம். அதில் தான் நம்ம ரசத்துக்கு நம்ம மஞ்சத்தூள் போடுவோம்.
அதே மாதிரி உப்பும் போட தான் போகிறோம். அதனால் நம்ம கொஞ்சமாக இதில் சேர்த்து விட்டுடலாம். இந்த பொருளோட தன்மை கெட்டு போகாமல் நல்லா கரெக்டாக இருக்கும். அந்த வாசமும் போகாமல் நல்லாவும் இருக்கும். அதனால் சேர்க்குறோம் கொஞ்சமாக. நம்மளோட கொள்ளு குடம்புளி ரசப்பொடி வந்து தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அந்த மாதிரி டைமில் நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு ரசப்பொடியை நம்ம ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நம்ம ரசம் வச்சுக்கலாம். இதில் வந்து புளி சேர்த்துருக்குறோம். அதனால் நம்ம நார்மல் புளி சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு தக்காளி, நமக்கு தாளிப்புக்கு என்ன பொருள் வேணுமோ அது மட்டும் போட்டுக்கணும். மற்றது எதுவுமே சேர்க்கக்கூடாது. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரசம் நமக்கு உடனே ரெடி ஆயிரும். நாம் செஞ்ச ரசப்பொடியை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ரசம் வைக்க போகிறோம். இதுக்காக ரெண்டு பல் பூண்டு தட்டிக்கிட்டோம். கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிப்புக்கு எடுத்துக்கிட்டோம். தக்காளி ஒன்று பிசைஞ்சு விட்டு வச்சுருக்குறோம். வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம் ரசம். பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம குடம்புளி ரசப்பொடியில் கொள்ளு குடம்புளி சேர்த்த ரசப்பொடியில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடியில் இருக்கிறது இந்த மாதிரி வெண்டல் நிற்கும். இது வந்து குடம்புளியோட சின்ன சின்ன பீசஸ். இது சேர்த்தோம்னா தான் நமக்கு ரசம் புளிப்பே கிடைக்கும். அதனால் இதை நல்லா சேர்த்துக்கணும் எல்லாமே. இப்போ வந்து நம்ம உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா புளிப்பு அதிகமாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இது எப்பயும் நுர கட்டினதையும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் கொதிச்ச பின்னாடி இந்த இந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டோம். ரசம் வடிக்கும்போது இந்த கீழ் வண்டலெல்லாம் நம்ம இப்படி நிறுத்திட்டு மேலாவாக மட்டும் அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டால் போதும். இந்த கீழே இருக்கிறத விட்டுட்டு இதுலேயே இருந்துச்சுன்னா இன்னும் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம தேவையான புளிப்பு வந்ததையும் நம்ம வடிச்சிட்டோம். நான் செஞ்ச கொள்ளு குடம்புளி ரசப்பொடி பவுடர் மற்றும் அதை பயன்படுத்தி செஞ்ச ரசம், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.